இப்போ தான் லைக் போடுறாங்க பாருங்கள். அன்பு தோழி சிஸ்டர் மஞ்சக்கா தங்கம் நீங்கள் நலமா சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. தசு பாப்பா அக்கா நான் லைக் போட்டேன் 16 சொல்கிறாங்க. ஓகேம்மா ஓகேம்மா. எங்கே நிசா பாப்பாவே காணோம்? குயின் பாப்பா நிசா எங்கடா போனாங்க? ஆளவே காணோம் நிசாவையே. மஞ்சு சிஸ்டர் உங்கள் அப்பா வரவில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. வரல சிஸ்டர், அவங்க என்னன்னு தெரில, வர்றதே இல்லை. ஜெயாமாவும் வர்றதில்ல, அவங்களும் வர்றதில்ல. அம்மா இதுவும் புரிஞ்சுக்கோ, ஒருத்தன் தேடி வருவது அந்த ஐடி கிட்ட தான் நான் பேசுகிறேன் அம்மா. புரிஞ்சுக்காம ராதாகிருஷ்ணன் அப்பா கிட்ட சொல்லிட்டேன். அது ஒரு பேக் ஐடி, புரிஞ்சுக்குங்க அம்மா தயவு செஞ்சு.
சொல்லுங்க. அதில் சார்ஜர் நீ வாங்கி வந்து வச்சுக்கிட்ட.
அம்மா இதுவும் புரிஞ்சுக்கோ, ஒருத்தன் தேடி வருது இந்த ஐடி கிட்ட நான் தான் பேசுகிறேன் அம்மா. புரிஞ்சுக்காம ராதாகிருஷ்ணன் அப்பா கிட்ட சொல்லிட்டேன். அது ஒரு பேக் ஐடி, புரிஞ்சுக்காம தயவு செய்து. Mariappan brother Manju sister answer பண்ணவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மித்திரன் அன்பு என்னடா பண்ணுற, ஏன் பேசலை என் கூட, கோவமா என் மேலே அப்படின்னு கேட்குறாங்க. மஞ்சு சிஸ்டர் நான் சாப்பிட்டேன் அன்புமா, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பஸ்ஸு பாப்பா நிசாக்கா தூங்கிட்டாங்க சத்யாக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேம்மா ஓகேம்மா. மித்ரன் குயின் எனக்கு பிரியாணி கொடுக்காம நீ மட்டும் சாப்பிட்டல நிசா அப்படின்னு என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. சிறுவண்டு மித்ரன் நான் போட்ட கமெண்ட் நீங்கள் படிக்கலை, உங்களை என்னதான் கேட்டேன் தெரியுமா? சாப்பிட்டீங்களா, குளிச்சிட்டிங்களா, என்ன ட்ரெஸ் போட்டீங்க, என்ன இதெல்லாம் கேட்டேன். நீங்கள் பதிலே சொல்லலை. இப்போ வந்துட்டு கமெண்ட் நீங்கள் பார்க்கலன்னு சொல்கிறீங்க. மாரிமுத்து பிரதர் ஹாய் சொல்கிறாங்க. வாங்க இனிய இரவு வணக்கம் மாரிமுத்து பிரதர், welcome welcome. சிறுவண்டு மித்ரன் எனக்கு என்ன கமெண்ட் போட்டால் நான் வந்து பார்க்குவேன்னு சொல்கிறேன். நான் கமெண்ட் எல்லாம் தள்ளி பார்க்குவேன்.
தசு பாப்பா அக்கா பாய், நானும் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேம்மா, ஓகேங்கம்மா, தூங்குங்கம்மா. ஓகேடா. ராதாம்மா 18வது லைக் சொல்கிறாங்க. தேங்க்யூங்கப்பா, தேங்க்யூங்கப்பா, மிக்க மகிழ்ச்சிங்கப்பா. அம்மா தூங்கிட்டாங்களாப்பா, முழிச்சிருக்காங்களாப்பா? தசு பாப்பா மார்னிங் பேசலாம் அப்படின்றாங்க. ஓகேம்மா, ஓகேம்மா, மார்னிங் வாங்க பேசலாம். ஓகேவா? ஓகேடா, தூங்குங்க. அவ்வளோதான், நானும் லைவ் கட் பண்ண போகிறேம்மா. என் ஃபோன் ஒர்க் ஆகலை அப்படின்றாங்க. அப்படிங்களாப்பா? ஓகேங்கப்பா, ஓகேங்கப்பா. சரி, ஓகே. எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்கள் ப்ளீஸ். காலையில் பேசலாம் ஓகேங்களா? எனக்கு என்னன்னு தெரியல, டயர்டாக இருக்குது ஒரு மாதிரி. காலையிலேருந்து கோயிலுக்கு போயிட்டு வந்ததில் ஒரு டயர்டாக இருக்குது. ஓகே, காலையில் பேசலாம். எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்கள். சரி, எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்கள். ஓகே, பாய். நாளைக்கு லைவில் பேசலாம். லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன். Okay, okay, bye. Mariyappan brother bye.